ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரித்தானியா செய்து கொள்ளவிருக்கும் ஒப்பந்தம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. பிரதமர் பிரெக்சிட்டுக்கு துரோகம் செய்துவிட்டார் என்றும் மீன்பிடி தொழிலுக்கு அபாயம் ஏற்பட உள்ளதாகவும் எதிர்க்கட்சியினர் கூறி வருகின்றனர். பிரித்தானியா மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைகிறதா எனும் கேள்வியும் பலர் மனத்திலும் எழுந்துள்ளது. அந்த கேள்விக்கு விளக்கம் அளித்துள்ள தொழில் அமைச்சரான சாரா ஜோன்ஸ், பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒப்பந்தம் செய்து கொள்வதால் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைவதாக அர்த்தமில்லை என்று கூறினார். இந்த ஒப்பந்தத்தால் வரி செலுத்தும் மக்களுக்கு ஏற்படும் செலவை விட நமக்கு கிடைக்கவிருக்கும் பொருளாதார நன்மைகள் அதிகம் என்றும் அவர் கூறியுள்ளார். சந்தைகளை அணுகுவதற்கு நாம் கட்டணம் செலுத்தவில்லை என்று கூறியுள்ள சாரா, நாம் கட்டணம் செலுத்தவும் இல்லை, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணையவும் இல்லை என்றும் கூறினார். நாம் இப்போது ஐரோப்பிய ஒன்றிய படகுகளுக்கு எந்த அளவுக்கு மீன்பிடிக்க அனுமதி அளித்துள்ளோமோ அதே அளவில் தான் இனியும் மீன்பிடிக்க அனுமதிக்கப் போகிறோம். அந்த அளவு அதிகரிக்கப் போவதில்லை என்கிறார் அவர். மீன்பிடிப்பது மட்டுமல்ல, அதை விற்பதும் முக்கியம் என்று கூறும் சாரா, நாம் பிடித்த மீன்கள் நம் துறைமுகத்திலேயே அழுகிப் போவதை விட அவை விற்பனை செய்யப்படுவதுதானே முக்கியம். எனவே நாம் ஐரோப்பிய நாடுகளுக்கு மீன்பிடிக்க அனுமதி அளிக்கும் அதே நேரத்தில் நமது மீன்களை அவர்களுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறோம். அதனால் நமக்கு லாபம் தானே என்றும் கூறியுள்ளார்.